செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே. இன்றிலிருந்து நாம் அதிமுக்கிய 20 வினாக்கள், குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்த வினாக்களை பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் பொருளாதாரம் சார்ந்த வினாக்களிலிருந்து 20 வினாக்கள் வர இருக்கிறது. வர இருக்கின்ற 2025 TNPSC பொறுத்தவரை அனைத்து தேர்வுகளிலுமே TNPSC 2025 பொருளாதாரத்திற்கு 20 வினாக்கள். எனவே பொருளாதாரம் ஆழ்ந்து படிக்க வேண்டும். எனவே இன்றிலிருந்து அதிமுக்கிய 20 வினாக்கள் பொருளாதாரம் சார்ந்த வினாக்களாக தொகுத்திருக்கிறேன். இனி வரக்கூடிய நாட்களிலே காணொலிகளை தொடர்ந்து பார்த்து வாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, முதல் வினா உங்கள் திரையில. விரைவு நீதிமன்றங்கள் டேஸ் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. 11வது நிதி ஆணையம். விரைவு நீதிமன்றங்கள் 11வது நிதி ஆணையம் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. கீழ் சொல்லப்பட்ட இந்திய அரசியலமைப்பில் பண மசோதா என்ற சொல் எந்த விதியில் வரையறுக்கப்பட்டுள்ளது? விதி 110. விதி 110 படிதான் இந்திய அரசியலமைப்பின் பண மசோதா என்ற சொல் வரையறுக்கப்பட்டுள்ளது. அடுத்த வினா, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஸ் அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது அல்லது எதற்கு அதிக முன்னுரிமை அளிக்கிறது? தொழில் மயமாக்கலுக்கு. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தொழில் மயமாக்கலுக்கு. அடுத்த வினா, இந்தியாவில் நிதி கொள்கை வடிவமைக்கப்படுவது பின்வருவற்றுள் எது? இந்தியாவில் நிதி கொள்கை வடிவமைக்கப்படுவது பின்வருவற்றுள் எது? நிதி அமைச்சகம் தான். நிதி அமைச்சகம். அடுத்த வினா, HYVP உயர் விளைச்சல் வகை திட்டத்தில் கீழ்கண்டவற்றுள் எந்த பயிர் உணவு பயிர் கீழ் வரவில்லை? எந்த பயிர் உணவு பயிர் கீழ் வரவில்லை என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு கரும்பு என்பது சரியான விடை, கரும்பு. அடுத்த வினா, மத்திய மதிப்பு கூட்டப்பட்ட வரி மற்றும் சேவை வரிகளின் புதிய வரியின் பெயர் என்ன? பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி, GST. அடுத்த வினா, இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் யார்? பிரதமர். இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் பிரதமர். அடுத்த வினா, மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டது? 9ஆம் ஐந்தாண்டு திட்டம். மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல், பீப்புள் ஓரியன்டட் பிளான் என்று ஆங்கிலத்திலே குறிப்பிடுவார்கள். இது 9ஆம் ஐந்தாண்டு திட்டம். அடுத்த வினா, நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளின் செயற்பாடுகளை கண்காணிப்பதற்கான முதன்மை நிறுவனம் எது? சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், SDG என்று ஆங்கிலத்திலே குறிப்பிடுவார்கள் சுருக்கமாக. நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகள் SDG செயற்பாடுகளை கண்காணிப்பதற்கான முதன்மை நிறுவனம் நிதி ஆயோக். அடுத்த வினா, தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலானது டேஷ் உற்பத்தி மற்றும் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்டது. பொருளாதாரம்.
அடுத்த வினா கூற்று காரணம் சார்ந்த வினா. கூற்று: அத்தியாவசிய பண்டங்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இது ஏழை மக்களின் வாங்கும் ஆற்றலை பாதிக்கிறது. இதில் ஆப்ஷன் டி, அதாவது ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆனால் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் அல்ல. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. அடுத்த வினா, 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு பிரான்ஸ். மிக முக்கியமான வினா, மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய ஒரு வினா. அடுத்த வினா, பொருளியலின் ஒரு பக்கம் செல்வத்தை பற்றியும் மறுபக்கம் மிக முக்கியமானதாக மனிதனை பற்றியும் ஆராய்கிறது என கூறியவர் யார்? பொருளியலின் ஒரு பக்கம் செல்வத்தை பற்றியும் மறுபக்கம் மிக முக்கியமாக மனிதனை பற்றியும் ஆராய்கிறது என கூறியவர் ஆல்பர்ட் மார்சல். Albert Marshall. அடுத்த வினா, பின்தங்கிய நாடுகளில் குறைவான மூலதன ஆக்கமே வறுமைக்கு அடிப்படை காரணம். குறைவான மூலதன ஆக்கமே வறுமைக்கு அடிப்படை காரணம் என கூறியவர் ராக்னர் நர்கஸ். ராக்னர் நர்கஸ். அடுத்த வினா, இந்திய மக்கள் தொகையானது 1901இல் 238.5 மில்லியனாக இருந்து 2001இல் டேஷ் மில்லியனாக அதிகரித்துள்ளது. 1027 மில்லியனாக அதிகரித்துள்ளது. அடுத்த வினா, இந்தியாவில் மூன்றாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட காலம். இந்தியாவில் 3 ஆண்டுகள் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட காலம் 1966 முதல் 1969 வரை. அடுத்த வினா, மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான பன்னாட்டு வங்கியின் கீழ் செயல்படும் அடிப்படை மாற்றத்தை சரி செய்யும் உதவி திட்டம் SAF, the Structural Adjustment Facility SAF தொடங்கப்பட்ட ஆண்டு. மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான பன்னாட்டு வங்கியின் கீழ் செயல்படும் அடிப்படை மாற்றத்தை சரி செய்யும் உதவி திட்டம் SAF தொடங்கப்பட்ட ஆண்டு 1985. அடுத்த வினா, அனைத்து பொருளியல் வாழ்வும் திட்டமிடுதலை உட்படுத்தியதே, இது யார் கூற்று? அனைத்து பொருளியல் வாழ்வும் திட்டமிடுதலை உட்படுத்தியதே, இது யார் கூற்று? லயனல் ராபின்ஸ். லயனல் ராபின்ஸ் அவர்களின் கூற்று. அனைத்து பொருளியல் வாழ்வும் திட்டமிடுதலை உட்படுத்தியதே, இது யார் கூற்று என்றால் லயனல் ராபின்ஸ். அடுத்த வினா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எந்த ஆண்டு தனது செயல்பாடுகளை தொடங்கியது? 1935. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. இன்றைய பொருளாதாரம் சார்ந்த அதிமுக்கிய 20 வினாவின் இறுதி வினா, இந்திய நாட்டின் முதல் பொதுத்துறை நிறுவனமான இந்திய தொலைபேசி தொழில் லிமிடெட் ஒன்றாக்கப்பட்டது எப்பொழுது? இந்திய நாட்டின் முதல் பொதுத்துறை நிறுவனமான இந்திய தொலைபேசி தொழில் லிமிட் எப்பொழுது ஒன்றாக்கப்பட்டது, மெர்ஜ் செய்யப்பட்டது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஆப்ஷன் ஏ 1950 என்பது சரியான விடை. இனி வரக்கூடிய நாட்களிலே பொருளாதாரம் சார்ந்த வினாக்கள் தொடர்ந்து இதுக்கு முந்தைய ஆண்டு வினாக்கள், அதிமுக்கிய வினாக்கள் எல்லாம் பார்க்க இருக்கிறோம். எனவே தொடர்ந்து நமது சேனலை பார்த்து வாருங்கள். அது மட்டுமல்ல, மிக விரைவிலே கோல்டு மெம்பர்களுக்கான குரூப் 4க்கான பிரத்யேக தேர்வும் நடைபெற இருக்கிறது. எனவே இதுவரை நமது கோல்டு மெம்பர்ஷிப்பில் இணையாதவர்கள் மிக விரைவாக இணைந்து கொள்ளுங்கள். இந்த மாத இறுதிக்குள்ளாக அந்த தேர்வு தொடர் தொடங்க இருக்கிறது. எனவே மிக மிக விரைவாக அந்த கோல்டு மெம்பர்ஷிப்பை இதுவரை எடுக்காதவர்கள் இப்பொழுது எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல நீங்கள் வீட்டிலே படிக்க நேரமில்லை என்று பணிக்கு சென்று கொண்டிருப்பவர்கள் ஒரு ஹெட்போனை மாட்டிக்கொண்டு இந்த வினா விடைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டே வாருங்கள். அதுவே உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பலனை உங்களுக்கு அளிக்கும். நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.